சிலர் இரவு தொழுகை நடைபெறும்போது ஜமாத்தில் உடனே சேராமல் எந்த காரணமும் இல்லாமல் அமர்ந்திருந்து விட்டு இமாம் ருக்குவிற்கு செல்வதற்கு சிறிது நேரம் முன்பு ஜமாத்தில் வந்து கலந்து கொள்கிறார்கள். அல்லாஹ் தொழுகையில் கவனமற்றிருக்கும் தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று கூறுகிறான். இவ்வாறு தொழுகை நடத்தும் போது அந்த ஜமாத்தில் கலக்காமல் அலட்சியமாக இருப்பவர்களை குறிக்குமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது. அதாவது இந்த இரவு தொழுகை என்பது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறாங்க. சொல்ல போனால் இந்த பள்ளிவாசல இமாம் ஜமாத்தாக தொழுவுறது அப்படிங்கிறது வந்து வழமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச ஒரு விஷயம் கிடையாது. ஒரு சில நாட்கள் தான் என்ன செய்கிறாங்க, அந்த மாதிரி தொழுது இருக்கிறாங்க. அதற்கு பிறகு வீட்டில் தொழுவது தான் சிறந்தது என்பது என்பது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்ன விஷயம். ஆனால் பள்ளியிலையும் தொழுவலாம், அதற்கும் அனுமதி உண்டு, அதற்கும் சுன்னத்தில் அடிப்படை உண்டுங்கிறனால பள்ளிவாசலில் தொழுதுக்கலாம். ஆனால் இது சுன்னத்தான ஒரு தொழுகை என்பதை நம்ம வந்து மனதில் கொள்ள வேண்டும். இப்போ ஒருவர் வந்து இந்த இரவு தொழுகை ஆரம்பிக்கப்படுது அப்படிங்கும் பொழுது வந்த உடனே யாருமே என்ன செய்ய மாட்டாங்கன்னா, பின்னாடி எந்த ஒரு பள்ளிவாசலையுமே வந்துட்டு தொழுவதற்கும் வரக்கூடியவங்க வந்துட்டு பின்னாடி அமர்ந்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அது எப்போ அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னா, ரெண்டு ரக்காத்து நாலு ரக்காத்து ஆறு ரக்காத்து தொழுது இருப்பாங்க. நீ நீண்டமா நீட்டமான ரக்காத்துகளாக இருந்திருக்கும். அப்போ கொஞ்சம் சோர்வு அடைஞ்சிருப்பாங்கிறதுனால ரெண்டு ரெண்டு நாலு ரக்காத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் பின்னாடி அமர்ந்திருப்பாங்க. அமர்ந்த பிறகு வந்து லேட்டாக வந்து ஜாயின் பண்ணுவாங்க. இப்போ இதை பற்றி தான் அல்லாஹ் வந்து கவனமற்றவர்களுக்கு கொள்கையில் கவனம கவனமற்றவர்கள் கேடுன்னு சொல்லி சொல்கிறானா அப்படின்னாக்கா கிடையாது. அல்லாஹ் அது எங்கள் சூரா மாவுன்னு எடுத்து நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அராய்த்தல்லதி யுகதிபு பித்தீன் அப்படிங்கிறத வர அந்த சூறாவில் நூற்றி ஏழாவது அத்தியாயம் நாலாவது வசனம், ஃபவைலுல் முசல்லீன், தொழுகையாளர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான். தன்மையை விளக்குறான். எல்லா தொழுகையாளரும் கிடையாது. அது யாருன்னா அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையில கவனமற்று இருக்கக்கூடியவர்கள். தொழுகை தொழுவாங்க ஏனோ தானோன்ட்டு, நானும் தொழுவுறேன் அப்படிங்கிற மாதிரி சிந்தனை எங்கேயோ விட்டுட்டு என்னமோ வெளியிலிருந்து பார்த்தா தொழுறான்னு தெரியும், உள்ளத்துல வந்துட்டு அது ஏதோ சும்மா நிற்க வேண்டியது, பராக் பராக் பார்த்துட்டு அங்கே இங்கே பார்க்க வேண்டியது, அல்லது தொழுகைக்கு சுத்தமாக தேவையான அந்த ஒரு ஹுஷு அந்த இரையச்செல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஏனோ தானோன்னு தொழுகிறாங்களா, அப்படிப்பட்ட அந்த தொழுகையாளிகளை தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்னா அங்கே சாடுகின்றான். அதற்கு அடுத்த தன்மையும் சொல்கிறான், அல்லதீனஹும் யுராஊன், மக்கள் எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்கு காட்டுறதுக்கு வேண்டி இந்த மாதிரி தொழக்கூடியவங்க அப்படிங்கிற அதெல்லாம் வந்துட்டு தன்மையை சொல்கிறான்ல. இப்படிப்பட்ட தொழுகையாளர்கள் தான் கேடு. இப்போ இவர்களை வந்து நீங்கள் அந்த கேட்டகரிலாம் போட போடுவதுங்க என்பது கூடாது. ஏன்னா இது இது வந்து ஃபர்லு தொழுகை கிடையாதுங்கிறது முதல்ல மனசில் வச்சுக்கணும். நம்ம இரவு தொழுகைங்கிறது நாம வந்து விரும்பி தொழுகிறது, அது பள்ளிவாசல் தொழுவுறதும் நமக்கு சுன்னத்துங்கிற அடிப்படையில் தெரிவித்துக்கலாம். வீட்டில் தொழுவது தான் சிறந்தது அப்படிங்கிறனால வீட்லேயும் தொழுதுக்கலாம். ஒரு ஒரு தொழவே இல்லைன்னா கூட அது அவர் குற்றவாளி ஆக மாட்டாருங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்போ ரமலானில் இரவு தொழுகை ஒருத்தர் தொழுகவே இல்லை அப்படின்னா அது குற்றத்திற்குரிய செயல் கிடையாது. அவர் ஏராளமான நன்மையை இழந்து விட்டார் என்று தான் ஆகுமே தவிர குற்றத்துக்குரிய செயல் கிடையாது. எனவே இந்த மாதிரி ஒரு செயல்படுவாரே ஆனால் சோர்வின் காரணத்தினால, பலகீனத்தின் காரணத்தினால ஒரு ரெண்டு நாலு ரக்காத் நீட்டமாக தொழுதுருப்பாங்கிறனால அவங்க அந்த மாதிரி செய்கிறாங்க. இது வந்து இப்படிப்பட்டவங்களை என்ன செய்யலை, இந்த வசனங்கிறது குறிக்காது. நாம் பொதுவாக தொழுது கொண்டு இருக்கும் பொழுது தான் இதுலேயே வருது. இந்த வசனத்திலேயே தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது கவனமற்று ஏனோ தானோன்னு தொழுகிறாங்களா, அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த மாதிரி சொல்லுதே தவிர இந்த மாதிரி லேட்டாக வந்து ஜாயின் பண்ணுறவங்கெல்லாம் வந்து அதை என்ன செய்யாது, அந்த மாதிரி குடிக்காது. இது வந்துட்டு நாம வாலண்டியரில் வாலண்டியர்லி நம்மளாம் வந்துட்டு தொழக்கூடிய ஒரு தொழுகையாக இருக்குது இரவு தொழுகை என்பது. சோர்வின் காரணத்தினால அவங்க கொஞ்சம் பின்தங்கி அந்த மாதிரி வந்து செய்வார்கள். ஆனால் அது வந்து குற்றம் சுமத்தப்படக்கூடிய அளவிற்கான ஒரு ஒரு செயல் கிடையாது என்பதை நம்ம விளங்கிக்கணும்.